நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் முதல் முறையா இருபத்தைந்து போட்டியாளர்களோட தொடங்க அவங்க எல்லாருமே அவங்களுக்கு பிடிச்சமான பாடல்களை பாட இன்ட்ரோடக்ஷன் ரவுண்ட் முடிவடைஞ்சிருக்கு. அதை தொடர்ந்து இந்த வாரம் இதுல Greatest Hits Round நடக்குது. இதற்கு நம்ம Super Singer Season ten உடைய போட்டியாளர்கள் எல்லாருமே பெரிய பெரிய இசை ஜாம்பவான்களான இளையராஜா, SPB, ஜேசுதாஸ், சித்ராமா, சுஷிலாமா, ஜானகி அம்மான்ட்டு அவங்களுடைய மெகா ஹிட்டான பாடல்களை எடுத்து அதை அற்புதமா பாடி ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கத்தை தேறிக்க விட்டுருக்காங்க. அந்த வகையில இது வரைக்கும் இந்த சீசன் டென்ல ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க இரண்டு திறமையான போட்டியாளர்கள் தான் SANJIV மற்றும் ஸ்ரேயா. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த வாரம் நடக்கிற Greatest Hits ரவுண்ட்ல தலைவர் ரஜினிகாந்துடைய புது கவிதை படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில கே ஜே யேசுதாஸ் மற்றும் ஜானகி அம்மா அவர்கள் பாடிய வெள்ளை புறா ஒன்றுன்ற மெகா ஹிட்டான டூயிட் பாடலை எடுத்து அது ரெண்டு பேருமே அவங்களுடைய காந்த குரல்னால ரொம்பவே அற்புதமா பாடி ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கத்தை தேறிக்க விட்டிருந்தாங்க. இந்த அற்புதமான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து முடிச்ச உடனே இதுல இருந்து நடுவர்கள் நான்கு பேருமே இவங்களை ரொம்பவே பாராட்ட, குறிப்பா Anuradha Sriram மற்றும் Sujatha Mohan அவர்கள் சொல்லும் போது இவ்வளவு கஷ்டமான பாடலை நீங்க ரெண்டு பேருமே அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே செம்ம சூப்பரா பாடி அசத்திருக்கீங்க, இது உண்மையிலேயே ஒரு ஃபென்டாஸ்டிக்கான மைண்ட் ப்ளோயிங் பெர்ஃபார்மன்ஸ் சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இதுல எவ்வளவு திறமையான பாடகர்கள் இருந்தாலும் ரொம்பவே இனிமையான குரலோட ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற SANJIV மற்றும் ஸ்ரேயாவை பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவங்க இந்த வாரம் நடந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்ல ஜானகி அம்மா மற்றும் கே ஜே யேசுதாசனுடைய குரலை அப்படியே அச்சசலா பாடி தெறிக்க விட்ட பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.